வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கிராம கணக்குகள் பற்றிய முழு விவரங்களும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய கிராம கணக்குகள் பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கணக்கு எண் ரெண்டுன்னா என்ன, கணக்கு எண் மூணுன்னா என்ன, கணக்கு எண் ரெண்டுக்கு உரிய உட்பிரிவுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர்லாம் பார்த்தாச்சு. சரி வாங்க இப்போ என்னன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நமக்கு பிடிஎஃப் வடிவிலான மெட்டீரியல் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய WhatsApp number seven five nine eight four zero one double zero nine இதுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் அனுப்பிச்சி வச்சுருவோம் வாட்ஸ்அப்லேயே. இதில் என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கலெக்டர், மினிஸ்டர், மாவட்டத்துக்கான எஸ்ஏ எப்படி எழுதுறது, முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கான ஃபுல் டீட்டெயில் இதில் கவர் ஆயிரும். சரிங்களா? சரி வாங்க நம்ம நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆல்ரெடி இந்த வீடியோலாம் நம்ம பார்த்தாச்சு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது கணக்கு எண் இரண்டு பற்றி பார்க்க போகிறோம். கணக்கு எண் இரண்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அடங்கல் பற்றின பதிவேடு. அடங்கல்னா ஒன்றுமே இல்லை, ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மொத்த நிலங்களையும் அடக்கிறது தான் அடங்கல். அதாவது பட்டா நிலம் எது, சிட்டா நிலம் எது, அதாவது பட்டா யார் யார்ட்டெல்லாம் இருக்குது, புறம்போக்கு நிலம் எது, அதே மாதிரியே நத்தம் புறம்போக்குனா எது, கிராம நத்தம்னா என்ன, இது மாதிரி எல்லாத்தையுமே அடக்கி வைக்கிறதுனால அதுக்கு பேர் அடங்கல். அதாவது கிராமத்தில் கூடிய மொத்த நிலங்களையும் அதில் அடங்குறதுனால அடங்கல்னு பேர். இதில் அந்த ரெண்டாம் நம்பரில் நீர் பாய்ச்சப்பட்ட பரப்பை மட்டும் சொன்னாங்க அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு ஏக்கர் இருக்குது, அதில் அரை ஏக்கருக்கு தான் அங்கே நீர் பாய்ச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது ரெண்டு டின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் நம்ம போன வீடியோலேயே பார்த்துட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ அடங்கல்ங்கிறது கிராமத்தில் இருக்கக்கூடிய தரிசு நிலம், புறம்போக்கு நிலம் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதில் தரிசு நிலம் மட்டும் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி எடுத்து எழுதுறதான் பார்த்தீங்கன்னா கிராம பதிவேடு டூ எஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அடங்கல்ல இருக்கக்கூடிய தரிசு நிலத்தை மட்டும் தனியாக எடுத்து எழுதுறது தான் டூ எஃப். அதே மாதிரி பட்டா மாறுதல் அப்படின்னா என்னன்னு சொன்னால், இப்போ என் பேரில் ஒரு நிலம் இருக்குது, அதை உங்கள் பேருக்கு நான் மாற்றி தரேன் அப்படின்னா அதை எதில் எழுதுவாங்கன்னா கணக்கு எண் மூணில் எழுதுவாங்க. சரிங்களா? சரி இப்போ பாருங்கள், அடங்கல்னா என்ன, எத்தனை நம்பர் சொன்னேன்? ரெண்டாம் நம்பர். அந்த ரெண்டாம் நம்பரில் தண்ணி பாய்ச்சக்கூடிய நிலம் என்ன சொன்னேன்? டூ டியில் எழுதுவாங்க. நீர் பாய்ச்சப்பட்ட பரப்பை பற்றி டூ டியில். தரிசு நிலம் பற்றி எதில் சொல்லுவாங்கன்னு சொன்னேன்? தரிசு நிலம் பற்றி டூ எஃப்ல சொல்லுவாங்க. அதே மாதிரியே டூ இயில் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ அது கிடையாது, ஏன்னா சிட்டாவெல்லாம் வந்துருச்சு, அதனால் வந்து அதை இப்போ வந்து நீக்கிட்டாங்க. இப்போ டூ இங்கிறது ஒன்றும் இல்லை. டூ சி அப்படின்னா என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் லேண்டுன்னு இருக்கும் இல்லையா, புறம்போக்கு நிலங்கள், அதில் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான மரங்கள்லாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஹைவேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் போட்டு வச்சிருவாங்க புளிய மரத்துக்கு, நாலு அஞ்சு பன்னெண்டு நூற்றி இருபதுன்னு ஏதாவது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கவர்மெண்ட் லேண்டில் இருக்கக்கூடிய மரங்களை பற்றின பதிவேடு தான் என்ன அப்படின்னா கணக்கு எண் டூ சி. சரிங்களா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது தெரியாமல் போயிடாதீங்க. கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா.